அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மேசராசி நேயர்களுக்கான இந்த ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த குரோதி ஆண்டில் மேசராசிக்காரர்கள் அடையக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களால் இவர்களுடைய வாழ்க்கையானது முன்னேற்ற பாதையில் இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இல்லை மீண்டும் இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைமைகளை இவர்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகின்றனவா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா வாராகி அம்மனை தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, உங்களுடைய ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக அந்த ஒரு விஷயங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடந்த ஓராண்டு காலங்கள் மேச ராசிக்கு ராசியிலேயே பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக அமர்ந்து வந்த குரு பகவான் தற்பொழுது இரண்டாம் வீடான தன குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தில் பயிற்சியாக இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டு குரு பயிற்சி நடக்கும் பொழுது 5 ராசிகளுக்கு அதிர்ஷ்டமான யோகமான பலன்களை கொடுப்பார். அதே போல் இந்த 2024 குரு பயிற்சி யோகங்கள் தரக்கூடிய 5 ராசிகளில் மேச ராசியும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்கள். 2024ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் மிக முக்கியமான கிரகங்களினுடைய பயிற்சியில் ஒன்று குரு பயிற்சி. ஜனவரி 1 முதல் ஏப்ரல் 30 வரை குரு பகவான் மேசராசியில் செவ்வாயினுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறார். மே 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பிரவேசிக்கிறார். 2024 குரு பயிற்சி மேசராசியினருக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு குடும்பம் முதல் தொழில் வரை எல்லா விதங்களிலுமே எல்லா இடங்களிலும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கி வளர்ச்சியும் ஏற்றங்களும் இருக்கும். அதேபோல் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் நிலவும். அதேபோல் ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய வருமானங்களும் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் தடைகளும் நீங்கும். வாழ்க்கை நிலைகளும் மேம்படும். பொருளாதாரங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை பெறும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான பொருளாதாரங்களும் வலுப்படும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே உங்களுக்கு உரிய மதிப்புகளும் மரியாதைகளும் பெரிய அளவில் அதிகரிக்கும்.
பணம், பொருள், குடும்பம், தொழில், வேலை என்று எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியை மேசராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை வந்து பார்க்கின்றதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் வந்து ஏற்படும். குருவினுடைய பார்வைகளானது மேச ராசிக்கு 6, 8 மற்றும் 10ஆம் வீடுகளில் இருப்பதனால குரு அமர்ந்திருக்கக்கூடிய தனஸ்தானம் மட்டுமல்லாமல் வேலை, எதிர்பார்த்த வரவுகள், அதேபோல் தொழில் வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தும் பார்வையை கொண்டுள்ளன. இந்த குரு பார்க்க கோடி நன்மைகளை தரும் என்ற பழமொழிக்கு ஏற்பவே இந்த மேசராசிக்காரர்களுக்கும் இந்த 2024 குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நோய் மற்றும் கரங்கள் தீரக்கூடிய ஆண்டாகவே அமையப் போகின்றன. திடீர் அதிர்ஷ்டமும் லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் தொழில் வளர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு அதிகரிக்க தொடங்கும். உங்களுக்கு எதிராக இருந்த வம்பு வழக்குகளும் இப்பொழுது சாதகமாக மாறும். இப்பொழுது எதிர்ப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நிகழும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீர்ந்து உடல் ஆரோக்கியங்களும் மேம்படும். தொழில் ஸ்தானத்தில் குருவினுடைய பார்வைகளானது இருப்பது தொழில் ரீதியாக அதிக அளவு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு கொடுக்கிறது. சிறிய தொழில் நடத்துபவர்கள் பல மடங்கு வருமானத்தை பெருக்கி பெரிய தொழிலதிபராகவும் வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமைகளும் அந்யோன்யங்களும் அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகளும் கிடைக்கும். வருமானங்களும் அதிகரிக்கும். பொருளாதாரங்களும் உங்களுக்கு மேம்படும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாகவே வந்து முடியும். சுபகாரியங்களை சிறப்பாகவே வந்து செய்து மதிப்புகளையும் மரியாதைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். மேசராசி பெண்களுக்கு இந்த மேசராசி இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2024 குரு பெயர்ச்சிகள் மிக மிக சுபிட்சமான பயிற்சியாக அமைய உள்ளன. பொதுவாகவே சுக்கிரன் வீட்டில் வந்து குரு பெயர்ச்சிகள் ஆகும் பொழுது பெண்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு ஆண்டாக அமையும். அந்த வகையில் மேசராசி பெண்களுக்கு வேலை செய்யவில்லை, வருமானங்கள் வந்து இல்லை, குடும்ப தலைவியாக இருக்கிறார் என்பவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சி பல விதங்களில் மகிழ்ச்சியை கொடுக்கும். உறவுகளில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கி கருத்து வேறுபாடுகளும் குறைந்து மகிழ்ச்சியாகவே நீங்கள் வாழ்வீர்கள். அதே போல் இந்த மேசராசி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் குரு பெயர்ச்சியால் பொருளாதார தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா எளிதில் பூர்த்தியாகி நவீனமான பொருட்களையும் வாங்கக்கூடிய யோகங்களும் அமையும். அதே போல் பொன்பொருள் சேர்க்கையும் வந்து கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய மேசராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக காணப்படும்.
அலுவலக வேலை பார்ப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு மிக மிக பொன்னான வாய்ப்புகளை வழங்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகள், இடமாற்றங்கள் என்று விரும்பக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இப்பொழுது நடக்கும். அதேபோல் வேலை மாற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போ கிடைக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் வெளியூர் வெளி மாநிலங்கள் என்று எங்கு வேலை செய்ய விரும்பினாலுமே அதை தளராமல் வந்து முயற்சி செய்யலாம். சக ஊழியர்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் பணிபுரியக்கூடிய அலுவலகத்தில் மேலதிகாரிகளும் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய அடித்தளமாக அமையும். அதேபோல் காங்கிரீட், கமிஷன் மற்றும் ஏஜென்சி நடத்துபவர்களுக்கு பெரிய மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய ஆதரவுகள் கிடைத்து கொடுக்கல் வாங்கல் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் ஏற்படும். சிலருக்கு தலைமை பொறுப்புகளும் கிடைக்கும். முக்கியமான பூஜைகள், ஹோமங்களை இல்லத்தில் நடத்துவீர்கள். அதேபோல் அசையா சொத்துக்களால் வருமானங்கள் வர தொடங்கும். அதேபோல் வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு இந்த வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். உங்களுடைய முகத்தில் வசீகரங்களும் ஏற்படும். பிறரை கவரக்கூடிய வகையில் பேச்சு திறமைகளும் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். கல்வி கேள்விகளில் அரிய சாதனைகளை செய்யக்கூடிய ஆற்றலையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தக்க அறிவுரைகளை வழங்கி அவர்களை உங்களுக்கு ஆதரவாக்கிக் கொள்வீர்கள். மேலுமே உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலுமே சக ஊழியர்களினுடைய உதவியால் வேலைகளை குறித்த காலத்திற்குள் முடித்து விடுவீர்கள். மேலதிகாரிகள் உங்களுடைய கோரிக்கைகளை உணர்வு பூர்வமாக வந்து பரிசீலித்து உங்களுக்கு சாதகமான முடிவுகளையும் வந்து எடுப்பார்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் நீங்கும், லாபங்களும் பெருகும். கூட்டாளிகளினுடைய ஒத்துழைப்பை பெற்று செயல்பட்டால் அனைத்திலுமே வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகள் அனைவரையுமே அனுசரித்து நடந்து கொள்ளணும். கட்சி மேலிடத்திடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசு அதிகாரிகளால் உங்களுக்கு செல்வாக்குகளும் அதிகரிக்கும். எதிரிகளை இனம் கண்டு ஒதுங்குவீர்கள். அடுத்ததாக இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக காரணம் இல்லாமல் மனதில் தைரியங்கள் உங்களுக்கு குறைய தொடங்கும். பணவரவுக்கு குறைகள் இருக்காது. அதேபோல் உங்களுடைய தன்னம்பிக்கையும் வந்து உயரும். வாழ்க்கையில் முன்னேற வேகங்கள் காட்டுவது நல்லது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பங்களும் நீங்கும். தீவிர உழைப்பினுடைய பெயரில் அதிக முயற்சிகளுடன் காரியங்களிலும் வந்து நீங்கள் ஈடுபடுவீர்கள். மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கும். மனக்கவலைகள் குறையும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக எல்லா காரியங்களிலுமே அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கையும் ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்க போகிறது. குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்களும் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக இடைவெளிகளும் வந்து குறையும்.
கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக இப்பிள்ளைகளுடைய நலனுக்காக செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா தடங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. கணவனினுடைய உடல் நலத்தில் கவனங்கள் தேவை. உங்களுடைய புத்தி கூர்மைகள் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். வியாபாரிகள் போட்டிகளையும் வந்து பொறாமைகளையும் வந்து சந்தித்தாலுமே பொறுமையுடன் செயல்பட்டு அதை வந்து நீங்கள் சமாளித்திடுவீர்கள். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா 12வது வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பது தூக்கத்தை கிடக்கும். அதேபோல் செலவுகள் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஏற்படும். அதனால் இந்த மேசராசினர் ராகு காலத்தில் அம்மன் கோயிலில் வந்து குறிப்பாக துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம் பழத்தில் விளக்கேற்றி சிவப்பு நிற மாலையை அணிவித்து வழிபட்டு வரலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.